வணக்கம் நண்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். சிம்ம ராசி கால புருஷனோட அங்கமைப்புல இதை பொறுத்த வரைக்குமே இதயத்தை குறிக்கக்கூடிய ராசி. இது 5வது ராசியா ராசி மண்டலத்துல வரக்கூடியது. இது ஒரு ஆண் ராசி, நெருப்பு ராசியும் கூட. ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். பகல்ல பலம் முடியக்கூடிய பலகால் ராசின்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் 4 பாதமும், பூரம் 4 பாதமும், உத்திரம் முதல் பாதமும் இந்த ராசியில அடக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே சிம்ம ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட நிலையா இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலைங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். எந்த ஒரு செயல்பாட்டிலையும் உங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க வேகமானவங்க. ஏன்னா இந்த ராசியில எந்த ஒரு கிரகமும் உச்சமும் நீச்சமும் அடையிறதில்ல. ஆற்றல் மிக்கவங்களா, செல்வம் உடையவங்களா, செல்வாக்கு உடையவங்களா, மேன்மை, நேர்மையான குணம், கம்பீரம், தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு தயாள குணம், தாராள மனப்பான்மை உடையவங்களா இருப்பாங்க. புத்தி சாதுரியங்கிறது அப்படி ஒரு சிறப்பாக இருக்கும். எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி புதிய யுத்திகளை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கலை விஷயங்களை, அதாவது கலை, ஓவியம், இசை, இலக்கியம் மாதிரி எல்லா விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஈடுபாடு மிக்கவங்களா இருப்பாங்க. சாத்வீக குணங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். நீதி நெறி தவறாதவங்க, கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில ஒரு வெளிப்படையான தன்மைங்கிறது உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே எப்படி அமைய போகுதுங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே குடும்ப ரீதியாக பல பாதிப்புகளை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இனி நல்ல மாற்றம் உண்டாக போகுது. சிம்ம ராசி அதிபதியே சூரிய பகவானாக இருக்கிறதால, பகை கிரகமாக சனி பகவானை அமைஞ்சிருக்கிறதால இனி உங்களுக்கு பிரச்சனை, தடை, தாமதம் எல்லாமே நீங்கும். இது வரைக்குமே எந்த ஒரு விஷயம் எடுத்துட்டாலும் சரி ஒரு அலைக்கழிப்பு தான் அதிகமாக இருந்திருக்கும், ஏமாற்றம் அதிகமாக இருந்தா இருக்கும். இனி நிறைந்த வாழ்க்கைங்கிறது ஏற்பட போகுது. தேவையில்லாத அலைச்சல், மனசஞ்சலம், உறவுகளால் பிரச்சனை, பண வரவுல தடை, இது எல்லாமே இனி நீங்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழிலில் ஏற்பட்டிருந்த முடக்கம் நீங்கும். இனி தசாபுத்து நிலைக்கேற்ப உங்களுக்கு பலன்கிறது கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் நீங்கள் சிவ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் சிவ வழிபாடு செய்யறதும் வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றதும் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையோட நீங்கள் இன்னுமே கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய கட்டாயத்தில் தான் இருக்குது. மனதளவில் கவலைப்படாதீங்க, குழப்பமும் வேண்டாம். குழம்புறதாலேயோ கவலைப்படுறதாலேயோ நடக்க போகிறது ஒன்றும் இல்லை. அதனால தொடர்ந்து நீங்கள் மனசை நேர்மறை சிந்தனையால் நேர்மையாக சந்தோஷமான மனநிலையில எதுவுமே எதிர்கொள்ளுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் எல்லாமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே பணம் வருமானம் சிறப்பாக இருக்குது.
வாக்கு கொடுக்கறது மட்டும் உங்களால் இந்த நேரம் காப்பாற்ற முடியாமல் போகலாம். அதனால வாக்கு கொடுக்குறப்ப கவனமாக இருங்க. பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்க பாருங்க. தேவையில்லாமல் வாக்குறுதி கொடுத்துட்டு பின்னாடி தவிக்க வேண்டாம். தொடர்ந்து வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசுங்கிறது பக்குவப்படும். அதனால எல்லா விஷயங்களும் நீங்கள் சரியாக திட்டமிட்டு செய்வீங்க. அருமையான காலங்கிறது பிறக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அப்பப்போ நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம்னு சொல்லலாம். வாகனத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. சிம்ம ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தார்பரணீஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. நல தீர்த்தத்தில் குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமுமே 21 முறை உச்சரிக்கிறது மூலமா உங்க வீட்டுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டுக்கருகில சனி பகவானுடைய அதாவது நவகிரகங்கள் இருந்தா மறக்காம சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு தேடி வரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சந்திரனோட நகருங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்னு சொல்லலாம். குடும்ப ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனையில இனி ஒரு மாற்றம் உண்டாகும். அந்யோன்யம் பிறந்திருக்கிறதால குடும்ப நிலையில உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் தான். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட மல்லுக்கட்ட நினைச்சவங்க எல்லாமே இனி உங்ககிட்ட இருந்து விலகி ஓட போறாங்க. குலதெய்வ அருளும் இந்த நேரம் நிறைஞ்சிருக்கிறதால நல்ல மாற்றம் உண்டாகும். குலதெய்வ கோவிலுக்கு போய் பிரார்த்தனை இருந்தால் நிறைவேற்றிட்டு வர பாருங்க. குலதெய்வ வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நீண்ட நாள் பிரச்சனை எல்லாமே இனி உங்களுக்கு விலகுன்னு சொல்லலாம். அண்ணன் தம்பிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீர்ந்து அன்போடு இணையக்கூடிய காலங்கிறது இனி ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசி அன்பர்கள் உங்கள் ராசிநாதன் 4ஆம் வீட்டில் இருக்கிறதால தொழிலுக்காக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் இந்த நேரம் கிடைக்கும். மற்ற இடத்துல உதவி கேட்டிருந்தீங்கன்னா கூட இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அலைச்சலை தான் கொஞ்சம் ஏற்படுத்தும். வியாபார ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சியால் ஆரம்பத்தில் சில சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். நம்பி பணம் கொடுத்தவங்க நம்பிக்கை மோசம் செய்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதனால மற்றவங்க கிட்ட பண விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. வீட்டு மனை வாகனம் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதில் வாங்குறதுல ஏற்பட்டிருந்த சிக்கலும் உங்களுக்கு விலகும். பத்திரப்பதிவு செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக முழு கவனம் செலுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, தவறான மனிதர்கள் இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். அதனால மற்றவங்க பேச்சை மட்டும் கேட்காதீங்க. தவறான மனிதர்களுடைய பேச்சை கேட்காதுங்க. கொட்டியே கொடுத்தாலும் சரி, கும்பிட்டு கூப்பிட்டாலும் சரி, அந்த மனிதர்களோட பழகிறத கொஞ்சம் நிறுத்திட்டீங்கன்னா போதும். இனி வரக்கூடிய காலத்தில் சந்தோஷங்கிறது உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்திலையும் சங்கடங்கிறது இனி நீங்கன்னு சொல்லலாம். உறவு வகையில் சில பேர் உங்களுக்கு இந்த நேரம் பல மன ரீதியாக பல போராட்டங்களை தந்திருப்பாங்க. இனி அதில் எல்லாமே கவனம் செலுத்த வேண்டாம். எதுலையுமே நீங்கள் மல்லு கட்ட வேண்டியதில்லை. தொடர்ந்து உங்களுடைய தொழில் வாழ்க்கையில முழு கவனம் செலுத்துங்க. குடும்ப நிலையிலும் முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா போதும், நல்ல மாற்றம் உண்டாகும். பிரச்சனைகள் எல்லாமே தன்னால் தீர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லலாம். கோபமாக பேசுறதோ, கோபத்தில் வார்த்தையை வந்து உபயோகப்படுத்துறதோ இதை மட்டும் தவிர்த்துட்டு வர பாருங்க. மற்றபடி சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி நல்ல காலம்னே சொல்லலாம்.
எந்த தொழில் தொடங்கினாலுமே தகுந்த ஆலோசனையோடு செயல்படுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். மொத்தத்தில் இந்த நேரம் உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தன குடும்பஸ்தானத்தில் கேதுவோட நிலை இருக்கிறதால சாதகமான வருமானங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையோட ஆதரவும் கிடைக்கிறதால மொத்தத்தில் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இப்போ வந்து திருமண பேச்சு மாதிரி சுபகாரிய பேச்சுக்கள் ஆரம்பிக்கக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு இந்த நேரம் சந்ததி விருத்தி அடையலான்னு சொல்லலாம். அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சமான விஷயம் நடக்கும். அழகிய ஆடை ஆபரணம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. பெரிய மகான்களுடைய தரிசனம் கிடைக்கிறதால மன மகிழ்வு, மனசுல அமைதிங்கிறது நிலவும். மனோ தைரியம் அதிகரிக்கிறது இருக்கிறதால எதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். எதிர்த்து போராடியாவது வெற்றி பெறுவீங்க. உயர் அதிகாரிகளுடைய நட்பு இந்த நேரம் கிடைக்கிறதால வேலை ரீதியா ஆதாயம் கிடைக்குன்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் பதவி தேடி வரக்கூடிய யோகம். உங்க சேவைங்கிறது எல்லாராலையும் அங்கீகரிக்கப்படுகிறதால பாராட்டும் பல விதத்துல நன்மை உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாம இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில உங்களுக்கு சிறப்பான வெற்றி கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டுக்கு தேவையான விஷயத்தை நீங்க வாங்க போறீங்க. இதனால குடும்ப நிலையில மகிழ்ச்சி உண்டாகும். தொடர்ந்து ஆன்மீக தலங்களுக்கு சுற்றுலா பயணம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இனிய பயணம் அமைகிறதால நல்ல மாற்றம் உண்டாகும். வீட்டுல மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய விதமா மங்கள காரியங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வசதிகளோட கூடிய ஒரு வீடு அமையக்கூடிய யோகம் அமையலாம். தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே திட்டம் திட்டி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதே மாதிரி புதிய நடவடிக்கைகள் எதை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். வியாபார ரீதியா இந்த நேரம் உங்களுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகளோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. வியாபார ரீதியா இந்த நேரம் கொடுக்கல் வாங்கலையும் கவனமா இருக்க பாருங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே வாடிக்கையாளரை கவரணும்னா கொஞ்சம் இனிமையா பேச முயற்சி செய்யுங்க. லாபங்கிறது இதனால கிடைக்கும். உத்திரம் 1ஆம் பாத உடையவங்களுக்கு இந்த நேரம் அறிவு திறமை கூடுதலா இருக்கிறதால, வாக்கு வன்மையும் சிறப்பா இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு நல்ல கல்வி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால படிப்புல முழு கவனம் செலுத்துங்க. கவனச்சிதறல்கள் இல்லாம மற்ற விஷயத்துல நாட்டம் செலுத்தாம தொடர்ந்து முழு கவனமும் படிப்புல செலுத்துனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நல்ல மதிப்பெண் பெற முடியும். ஒரு சிலருக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் சிறப்பா இருக்குது. வீடு மனை வாங்குறதுக்கு உண்டான முயற்சியும் இந்த நேரத்துல நீங்க செய்யலாம். பூரண சயன சுகம் ஏற்படக்கூடிய நேரம். தந்தையோட வர்க்க ரீதியா நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து தூரதேச பயணம் இந்த நேரம் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தியை கொண்டு வந்து தரும். பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. தொழில நீங்க எதிர்பார்க்கிறபடி பல வழிகளிலும் தன வருமானம் அதிகரிக்கும்.
அரசு துறையில சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. புதிய பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய யோகம்னு சொல்லலாம். நீங்க எதிர்பாராத விதத்துல இடமாற்றம் இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய கொள்முதல் மூலமா தொழில அதிகப்படியான வருமான பெருக்கங்கிறது இந்த நேரத்துல ஏற்படும். ஒரு சிலருக்கு அரசாங்க ரீதியா பல சலுகைகளும் அபிமன்யமான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல சிரமமா இருந்தாலுமே இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். பணத்துல விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கையிருப்புங்கிறது அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலமா இனி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மையோட ஆறாமற யோசித்து செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயம். விரும்பின விஷயம் இல்லாமல் உங்களுக்கு வந்தே சேருன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.